குழந்தைங்க ரொம்ப சீரும்போது பேரண்ட்ஸ் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. 5 முக்கிய விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். நிறைய நேரங்கள்ல குழந்தைங்க ரொம்ப சீருவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க, கேட்கறது சொல்ற பேச்சே கேட்க மாட்டாங்க. ஆப்வியஸ்லி அது எல்லாமே இருக்கும் தான். ஆனா அது உங்களுக்கு ஈக்குவலா வந்து கத்திக்கிட்டோ இல்ல டென்ஷன் காமிச்சுக்கிட்டோ இருந்தா அவங்க வந்து நம்ம சொல்றது கேட்பாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது தான். ஸோ நம்பர் 1, குழந்தைங்க ரொம்ப சீர்ற அந்த மாதிரியான டயத்துல நீங்க ரொம்ப சாந்தமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க சாந்தமா இருக்கிறத பார்க்கும்போதே, குழந்தைங்கன்னு இல்லை, இப்போ நார்மலாவே அடல்ட்டு கூட நம்ம ஏதாவது சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம அமைதி ஆயிட்டோம்னா ஆப்போசிட்ல இருக்க பர்சன் நம்ம தான் ரொம்ப கத்துறோமோ, சரி ஓகே நம்ம என்னன்னு யோசிப்போம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. ஸோ ரெண்டு பேருமே கத்திட்டு இருக்கிற நேரத்துக்கு நீங்க வந்து ரொம்ப மெச்சூர்டான பர்சன், அதனால நீங்க கொஞ்சம் சாந்தமா இருக்க பாருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த பொறுமையா எடுத்து சொல்லலாம். இது எல்லா நேரமும் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டா 4 அடியை போட்டாதாங்க அவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்ற ஒரு டைம் வரதா செய்யும். இருந்தாலும் மேக்ஸிமம் ஆஃப் the time இது நீங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2, காரணத்தை என்ன அப்படின்றத கேளுங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்ப சீர்றாங்க, நீங்க அமைதியா சாந்தமா இருக்கிறீங்க. அதுக்கப்புறமா என்ன காரணம், எதுக்கு கோவப்படுறாங்க அப்படின்றத கேட்கும்பொழுது அந்த காரணம் நியாயமா இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை சார்ட் அவுட் பண்ணலாம், இல்லைன்னா அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கலாம். நம்பர் 3, உடனடியா கத்துறது, டப்புன்னு அடிக்கிறது அவங்க கோவத்தை இன்னுமேவும் தூண்டும். ஏன்னா சில நேரங்கள்ல அவங்க தப்பா இருக்கலாம், சில நேரங்கள்ல அவங்களுடைய கோவம் நியாயமாவும் இருக்கலாம். ஸோ டக்கு டக்குன்னு நீங்க ரியாக்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே உங்ககிட்ட சொல்றதுக்கோ, ஏன்னா வளர்ந்தவங்களுக்கே வந்து அதிகமா அந்த எமோஷ்னலி நம்ம கோவத்தெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியாது, அந்த ஆங்கர் மேனேஜ்மெண்ட்லாம் இருக்காது. குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு ஆப்வியஸ்லி அந்த மாதிரி தானே இருக்கும். அதனால டக்குன்னு நீங்க அடிக்கிறது, நீங்க சீர்றது அந்த மாதிரிலாம் மேக்சிமம் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பெரியவங்களும் பேரண்ட்ஸும் மனுஷங்க தான், எல்லா நேரத்துலையுமே அப்படி இருக்க முடியாது, கோவம் அவங்களுக்கும் வரதான் செய்யும். இருந்தாலும் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்பர் 4, கவனத்தை வந்து திருப்பி விடுங்க. வேற ஏதாவது செயல்கள் இல்லை விளையாட்டு அந்த மாதிரி அவங்களுடைய கோவத்தை வந்து சேனலைஸ் பண்றதுக்கு வேற ஏதாவது ஒரு டாஸ்க் வந்து டாஸ்க் ஓரியன்டா அவங்கள மாற்றும் பொழுது அவங்களுடைய கோவம் அநியாயமா இருக்கிற பட்சத்துல இல்லை நியாயமாவே இருந்தாலும் கோவப்பட்டு கத்துனா எதுவுமே மாறாது அப்படின்றத வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் கோவத்தை வேற ஒரு முறையில வந்துட்டு சேனலைஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. Number 5, so first of all நீங்க அந்த பாசமும் பொறுமையும் காட்டுங்க, அதுக்கப்புறமா நீங்க அவங்களுக்கு விளங்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க மேல தப்பு இருந்தாலும் அவங்க மேல தப்பு இல்லைனாலும் நீங்க அதை வந்து எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும், இல்லை அவங்க கோவப்பட்டது சரியா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணது சரியா, இது எல்லாத்தையுமே உங்களுடைய அனலைசேஷன் படி இப்படி இப்படி இருக்கணும் அப்படி இப்படி இருக்கணும் அப்படின்றத கடைசியா நீங்க விளங்க வைக்கணும். பொறுமையா எடுத்து சொல்லும் பொழுது ஆப்வியஸ்லி கேட்டுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.